வணக்கம். புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுல்ல,
பொட்டாசி இல்லையா அது? புரட்டாசி.
அதனால ஸ்வீட்ல ஆரம்பிக்கலான்ட்டு நீ கேசரி செய்யலான்னு இருக்க.
கேசரி.
ஆமா.
ஓ
என்னப்பா சொல்லுப்பா ப்ளீஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிஜமா
இல்லை சொன்னா உனக்கு திமிராயிடுமேன்னு பாக்குறேன் நான்.
என் மேல ப்ராமிஸ்? வணக்கம்.
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுல்ல,
பொட்டாசி இல்லையா அது? புரட்டாசி.
அதனால ஸ்வீட்ல ஆரம்பிக்கலான்ட்டு நீ கேசரி செய்யலான்னு இருக்க.
கேசரி.
ஆமா, பாத்துடலாமா எப்படி செய்யலான்ட்டு?
ஓ ஏ நீ செய்ய போறியா?
வேற
சரி விடு, என் வாயை அடைக்கிறதுக்கு நீ ஏதோ பிளான் பண்ற. இந்த கேசரி நான் சாப்பிட்டு அதை வந்து வாய் போய் ஒட்டிக்கணும், நான் பேசவே கூடாது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கும். டேய் உன் நெத்தில எங்க நாமா?
அதெல்லாம் அழிச்சாச்சு.
இதெல்லாம் ரொம்ப சீட்டிங் ரவி.
ஏய் சும்மாரு,
ஏன் நாமத்தை மட்டும் அழிக்காம பாரு எப்படி முகர்கிட்ட நீ வச்சு
இதாவது டெம்பரவரி தான், பர்மனண்டா எனக்கு போட்டீங்கல்ல, அது எப்படி அழிக்கவே முடியாது நாம. அது
அதுக்கு நீ இப்படியாடா இந்த கொலவெறியில நான் இப்படி. ஆனா இதெல்லாம் ரொம்ப டூ மச் ரவி.
அது என்ன, அது மூக்குல இருந்து ஆரம்பிச்சிருக்கு நாம. இது நாம மாதிரி இல்ல, வேல் கம்பு மாதிரி இருக்கு.
போட்டதே நீ தானே, நீ மட்டும் அழிச்சிட்டு வந்துட்ட.
ஏய் என்ன
நீ என்ன சொன்ன? நம்ம இப்படியே இருப்போம் நீ ஃபுல் டைம் சொன்னியா இல்லையா?
சரி பேசிக்கிட்டே இருக்க போறியா? முதல்ல கேசரி செய், இனிப்போட ஆரம்பிப்போம் புரட்டாசி மாசத்தை பெருமாளுக்கு.
சரி ஓகே, நான் இதை முதல்ல செஞ்சு முடிக்கிறேன், அப்புறம் வச்சுக்கிறேன்.
நீ ஆரம்பி, நான் உனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கோவிந்தா போட்டுறேன். கோவிந்தா கோவிந்தா.
நான் ஆல்ரெடி தான் எனக்கு போட்டுட்டியே கோவிந்தாவை. சரி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
என்னென்ன எடுத்து வச்சிருக்க? இதோட ரவை எவ்வளோ? இது 1/4 கிலோ ரவை, சக்கரை, யூக்கல், சுகர் வந்து செத்து போயிடுவேன்னா.
1/4 கிலோ ரவை, 1/4 கிலோ ஈக்குவலாக பண்ணணும். ம், ஏன் சுகர் சாப்பிட்றவங்க செத்துருவாங்களா? சுகர் சாப்பிட்றவங்க.
வேற என்ன இதுனா ஏலக்காவா தட்டி வச்சிருக்கேன்னா?
ஆமாம், ஏலக்காய் தட்டி வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சிருக்கேன். ம், நுணுக்கி நுணுக்கி வச்சிருக்கேன்.
அதாவது நுணுக்கி வச்சிருக்கேன். ஓகே. இது இந்த இதுனா இதுக்கு பேர் என்னவோ தெரியலையே, நான் மறந்துட்டேனே.
இது சத்தியமா தெரியாது உனக்கு.
சத்தியமா தெரியாதுடி.
இதுதான் முந்திரி.
நீ முதல்ல எந்திரி
எந்த இருந்துமா முந்திரி திராட்சை.
சொல்லு.
இது வந்து 50 கிராம்.
ஓகே, முந்திரி திராட்சை, காஞ்ச திராட்சைன்னு சொல்லு. திராட்சைன்னா அவங்க போயிட்டு கருப்பு திராட்சை பனி திராட்சை அங்கே போட்டுற போறாங்க. ஆனால் அதுவும் போடலாம், சூப்பராக இருக்கும்.
அவங்களுக்கு தெரியும்.
இது நான் கேசரி பவுடரா?
ஆமாப்பா, கேசரி நீ ஒன்றும் இப்படி பார்த்ததே இல்லையா?
இது ஆக்சுவலி கேசரி பவுடர் கிடையாது, கலர் பவுடர்.
அப்படியா?
இது கலர் சேர்க்கக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் சேர்த்தா தான் சாப்பிடுவீங்க.
அப்பதான் கலர்ஃபுல்லா இருக்கும், நம்புவாங்க.
சரி விட்டு என்ன பண்ணுறது, போட்டு தோலா. வேற
அப்புறம் இந்த எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன் கொஞ்சம் ஊற்றலான்ட்டேன்.
ஆ சரி ஓகே. நெய்யே, நெய் இல்லாத கேசரி.
ஆ, இதோ இருக்கே நெய் வேஸ்ட்டு.
ம் சரி நீ செஞ்சு வை, நான் வந்துட்டேன்.
இந்த நெய் இருக்கு, 50 கிராம் நெய். எங்க போற?
இந்த போயிட்டு ஒரு 4 பேருக்கு நாமம் போட்டு வரேன்.
ஆனா அதெல்லாம் ரொம்ப ஓவர் ரவி. முதல்ல ரவையை வறுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
முதல்ல ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுக்கணும் மெயின்.
ம்
சிம்ல வச்சுக்கிட்டு
ம் எந்த சிம் இப்போ? ஒரு ஏர்டெல் சிம்மா இல்லை வோடஃபோன் சிம்மா?
உங்க இஷ்டமா எந்த சிம் வேணா வச்சுக்கோங்க.
சரி, நான் ஏர்டெல் சிம்மா வச்சுக்கிறேன்.
ஆஹா, கொஞ்சமா நெய் ஊற்றிக்கலாம் வறுக்கிறதுக்கு.
ஓகே. கொஞ்சம்னா எவ்வளோ?
கொஞ்சமா ஒரு ஸ்பூன்.
நீ ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணவே இல்லையே.
அளவு தெரியும்பா,
சரி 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 சரி.
உன்னை வச்சுக்கிட்டு. இது 1/4 கிலோ ரவை.
ஓ, வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஹலோ,
ஆ,
இப்போ இதை வறுத்துக்கலாம்.
வறுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். நான் அந்த பாய் மாதிரியே பேசுற.
நாம போட்டதுல எனக்கு வேலை செய்யல ரவி. இது நல்லா ரொம்பலாம் வரப்படக்கூடாது சரியா?
நாமத்துக்கே இப்படி சொல்றியே, அடுத்த வாரம் நான் மொட்டை போட போறேன், அது என்ன பண்ண போற?
உன்னை கொன்றுவேன் ஃபர்ஸ்ட். அப்படின்னா உன்னைதான் மொட்டை போட வைப்பேன். இது கொஞ்சம் இந்த ரவையோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுற மாதிரி வறுக்கணும்.
போதண்டி வறுத்தது.
இரு வறுந்துச்சு. இது ஏன் நான் செய்யற கேசரி நீங்க சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி கேசரிய நீ லைஃப்ல பார்த்தே இருக்க மாட்ட, பாத்துக்கோ.
கேசரி சாப்பிட்ற ஆசையப்படும் போல இருக்கு. உன் நாமத்தை கூட லைஃப்ல நான் பார்த்தது இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆனா இதெல்லாம் ரொம்ப டூ மச் ரவி. சரி, இந்த ரவியை நான் கொட்டிக்கிறேன்.
எங்க தலையிலையா?
ஆ, உன் தலையில தான் கொட்ட போறேன், வேற கப்ல மாத்தி வச்சுக்கிறேன்னு.
Okay okay.
ம், அவ்வளோதான். இப்போ இதே கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய், இதெல்லாம் வறுபடுறதுக்கு அளந்து வச்சிருக்கேன் 2 ஸ்பூன் எண்ணெய்.
ம் ம்
இது
ம்
எண்ணெய் ஊற்றிங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய்.
ஆ,
அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் அந்த ஸ்மெல்லுக்காக, வறுபடும் போது ஸ்மெல் வரும்ல.
2 ஸ்பூனா?
ஆமாம், 2 ஸ்பூனு.
அதில் ஸ்பூனே இல்லை.
ஐயோ, நான் பண்ணுறதை பாருப்பா கொஞ்சம்.
Okay okay.
இந்த பாரு, இது கொஞ்சம் எண்ணெய் சூடாகணும் சரியா?
ம்
சூடாயிடுச்சு.
ம்
இப்போ அந்த ஏலக்காய் முந்திரி திராட்சை போட்டு அப்படியே பொரிச்சிக்கலாம்.
ம் ஏலக்காய் போடவே இல்லை,
ஏலக்காய் லாஸ்ட்டாக தூவண்டா, மறந்து சொல்லிட்டேன்டா.
நீ சொன்னியேப்பா. சரி ஓகே.
அது சேர்த்து வச்சிருந்தால அதனால சொன்னேன்.
சரி சரி, ரைட் Right right.
இது அப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
வளர்த்துக்கணுமா வளர்த்துக்கணுமா?
உன்னால எனக்கு வாயு கொளருது. வறுத்துக்கணும். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இந்த 1/4 கிலோ ரவையை வந்து இந்த கிளாஸ்ல நான் அளந்து வச்சிருக்கேன். இதுல 1.5 கிளாஸ் வருது.
ம்
நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும்.
சரி ஓகே.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
அது ஒரு சின்ன டவுட்டு, இந்த நாம எப்படி
ஆ, அது நான் வந்து இந்த கேசரி செஞ்சு முடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன் உங்களை. 2
ம்
3 டம்ளர் தண்ணி.
3 டம்ளர் தண்ணியா?
ஆமா
டம்ளர் போடவே இல்லை அதில்.
ரவி, இந்த மாதிரிலாம் எனக்கு குறுக்கு கேள்வி கேட்காதீங்க, அப்புறம் நான் மறந்துடுவேன்.
ம்
இப்போ நல்லா அந்த தண்ணி வந்து கொதி வரணும். சரி, தண்ணி கொஞ்சம் சூடாயிடுச்சு.
ம்
இந்த டைம்ல வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். 1/4 கிலோ சர்க்கரை
ஓகே.
இப்போ போட்டால் தான் நல்லா மிக்ஸ் ஆகும். கொதி வந்ததுக்கு அப்புறம் போட்டால் கட்டி கட்டி ஆயிடும். ஸோ லைட்டாக சூடாகும் போதே போட்டுக்கோங்க.
இது எப்படி நம்ம கிளறிட்டே இருக்கணுமா?
ஆ
கிளறிட்டே இருக்கணுமா பக்கத்தில் நின்று?
ஆமாம், கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிக்கோம்ல.
சரி சரி,
இது இந்த சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கலர் பவுடர் போடணும்.
Okay okay.
இப்போ சர்க்கரை கரையுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவும் கரைஞ்சிரும்.
ம்
கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கேசரி பவுடர் போட்டுக்கலாம்.
ம் ம் கேசரி பவுட்ரு தான் கலர் பவுட்ரு அது?
கலர் என்னையே கன்ஃபியூஷன் ஏன்ப்பா பண்ற?
சரி சரி, ஓகே, போடு போடு.
நான் என்னைக்கு அது கேசரி பவுடர் தான்.
சரிப்பா போப்பா.
ம்
பெருசாக அப்படியே செய்கிறாங்களாம் உங்க கேசரியை.
ஹலோ, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாருங்க
நான்லாம் எத்தனை டிஷ்ஷு செஞ்சுருப்பேன்.
எத்தனை டிஷ் செஞ்சிருப்ப. ஏன் கை பக்கத்துல
இந்த மாதிரி நான் பீத்திக்கவே இல்லையே. என் கைப்பக்குவம் அதெல்லாம் சொல்லவே இல்லையே நான்.
யாருக்கும் செய்ய தெரியாதுன்னு சொல்றீங்களா? அதுக்காக தான் சொன்னேன். எல்லாரும் ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்களே.
சரி அதை விடு. உன் நாமத்தை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டு எல்லாருக்கும்.
சரி பாருங்க மக்களே, எந்த மாதிரி கோலத்துல என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு. இதெல்லாம் சரி சரி.
சரி சரி, ரெடி ரெடி, போலாம் போலாம் போலாம். வாய் வாய்
இப்ப நான் கலர் பவுடர் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமா போடுப்பா, ரொம்ப கலர் சேர்க்கக்கூடாது, ஃபுட் கலரு உடம்புக்கு கேடு.
ரொம்பலாம் லைட்டா தான் கொஞ்சம்.
ரொம்ப அதிகம் அது.
ஏன் கத்துற? ரொம்பலாம் போடல, பத்தாது, கலர்ஃபுல்லா இருக்கணும்ல. இப்போ அந்த தண்ணி வந்து கொதிக்கணும். இப்போ கலந்தாச்சா? தண்ணி கொதிச்சு வரட்டும்.
சக்கரை கரைஞ்சிச்சா?
கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் பவுடர் போட்டேன், அந்த கலர் பவுடர்.
ஓகே.
இப்போ நல்லா அது கரைஞ்சி ஒரு கொதி வரும்போது நம்ம ரவை கலந்துக்கலாம்.
சக்கரை எவ்வளோ சொன்னா? 1/4 கிலோ ரவைக்கு 1/4 கிலோக்கு 1/4 கிலோ ஈக்குவலாவா?
1/4 கிலோ சர்க்கரை ஈக்குவலாக போடலாம். ஸ்வீட் அதிகமாக தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இல்லை, 1/4 கிலோ போட்டுக்கலாம்.
இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாமா? ஆ
1/4 கிலோவுக்கு 1/4 கிலோ. இல்லை எனக்கு ஸ்வீட் கம்மியாக போதும் அப்படின்றவங்க அது 1/4 கிலோவுக்கு கம்மியாக கூட போட்டுக்கலாம்.
போ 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 போ. சரிப்பா பண்ணுப்பா.
உனக்கு கேசரி செய்ய தெரியும்ல.
சரிப்பா போடுப்பா போடுப்பா.
சரி, இது கொதி வரட்டும். நான் கொஞ்சம் மூடி வச்சிடுறேன். பிளேட் வச்சு
மூட்டு வா.
நீ மூட்டு போ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி, இது மூடிட்டு வான்னு சொன்னேன்.
உன்னை கொலை பண்ணாம விட மாட்டோம் பார்த்துக்கோ.
A few minutes later.
கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ சிம்ல வச்சுக்கிட்டு இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். மொத்தமாக போட்டுறாதீங்க, கட்டி கட்டியாக ஆகிடும். அப்படியே உருண்டை உருண்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி கிளறிட்டே இருங்க.
இதெல்லாம் சாப்பாடுல போட்டு சாப்பிட்ற குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. கார குழம்பு வச்சு அந்த நேரமா நீ.
லூசு, கலர் கலந்துருந்தா அப்புறம் எப்படி தெரியும் லூசு? அது அந்த கொஞ்சமாக இருக்கிறது லாஸ்ட்டு.
இப்போ நான் இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தால் அது திக்னஸ் வந்துடும். ஆனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும்.
நீ சிம்மு சிம்முன்ற, ஆனா எந்த கம்பெனி சிம்முன்னு தான் சொல்ல மாட்டேங்கிற.
அடுப்பை ஸ்லோவில் வைக்கணுன்ற மக்களுக்கு புரியும், உனக்கு புரியாது. நீ எடக்கு முடக்கா பேசுவ. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க.
கலருக்கு பவுடர் போட்டா கலர்ஃபுல்லாக தான் ஏன் இருக்கும்.
ஆமா, ஒண்ணு சொல்லிடக்கூடாது இல்லப்பா உனக்கு, எனக்கு தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கூடாது. இப்போ பாருங்க, இது கொஞ்சம் திக்னஸா வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜ்னா இது டான்ஸ் ஆடுற ஸ்டேஜா இல்லை பரதநாட்டியம் ஆடுற ஸ்டேஜா?
உனக்கு நான் இரு, கேசரி கேப்பல்ல அப்ப இருக்கு.
அநேகமாக கோமா ஸ்டேஜில் தான் ஏறுவோம்னு நினைக்கிறேன் அதை சாப்பிட்டு.
ரவீனா கேசரி செய்யற வரைக்கும் கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு ரவி.
ஓகே, நெய் ஊத்தலையா?
இருங்க,
கேட்டுக்கிட்டேன்ப்பா.
ஏலக்காய் பவுடர் தூவியாச்சு.
எங்க
அப்பதான் அதனோட ஃப்ளேவர்லாம் இறங்கும். இறக்கும் கேசரியில.
எதுல நெய்யை ஊத்துப்பா?
இரு நான் ஊத்துறேன், நான் தானே செய்யறேன், நீங்களா செய்யறீங்க. இந்த ஸ்டேஜ்ல நெய்யும் நம்ம அப்படியே ஊத்திக்கணும். இது 50.
கோமா ஸ்டேஜில்
நீ தான் போய் உள்ள உட்காரணும் கோமா ஸ்டேஜ்ல. 50 கிராம் நெய் அப்படியே ஊத்திக்கணும், சரியா?
50 கிராம் 50 ml? இல்லை தெளிவாக சொல்லணும்ல.
எப்படி வேணா எடுத்துக்கூடா. அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அந்த நெய்யெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அவ்வளோதான்.
என்னது அவ்வளவுதான், மண்டையை போட வேண்டியது தான் அதை தின்னுட்டு.
கேஸ் ரவி,
நக்கல்யா அவனுக்கு.
நல்ல நாள் அதுமா என்ன பேசணும்னு தெரியாது ரவி உனக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப குழையவும் இல்லை, அப்படி உதிரி உதிரியா இருக்கும். இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உதிரி ஆயிடும்.
சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ இந்த முறை அந்த அண்ணன் வந்து பக்கத்தில் கட்சி போஸ்டர் அடிச்சிருக்காரு, அதுக்கு பசை இல்லையா?
ஆ
இதை கொண்டு போய் கொடுத்தா அதில் போஸ்டராவது ஒட்டிப்பாங்கல்ல.
ரவி, உனக்கு அவ்வளோ நான் மோசமா நான் பண்ணியிருக்கேன். இப்ப பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு நீ.
சரி சரி, ஓகே ஓகே, பண்ணு பண்ணு பண்ணு.
ம் ம் ரொம்ப ஓவரா தான் பண்ற. இது நல்லா நெய் நெய் நல்லா இங்க பாருங்க, அடியில ஒட்டவே இல்லை பாரு, நல்லா வந்திருக்கு.
சரி இந்தா போடு, ஓவரா பேசுறேன், கொஞ்சம் போடு, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
இரு வரேன்.
வாயிலையாவது ஒட்டுமா இல்லையா?
சாஃப்டா போகும்.
சாஃப்டாக போகுமா?
ஆமா,
அப்போ இந்த மோஷன் ப்ராப்ளம் பிள்ளைங்களாம் அது கொடுத்தா சாஃப்டாக போகுமா?
எனக்கு இதெல்லாம் வேணும் ரவி. உனக்கு சூப்பரா சமைச்சு கொடுக்குறேன் பாத்தியா?
இல்லையா, சாப்பிட்டா போகும் தான்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஸ்பூனை கொடு.
இந்த ஸ்பூனு எப்படி சமைச்சிருக்கேன்னு சொல்லு.
அப்பா, இன்கேஸ் நாளைக்கு நான் இல்லைனா ஊருக்கு எங்கே போயிட்டேன்னா சொல்ல வந்தேன்.
ஏய்,
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன்னா ஜனங்களே பார்த்துக்குங்க, நீங்களே வாக்குமூலம் நான் கொடுத்துட்றேன் இப்போவே.
அந்த மாதிரிலாம் சொல்லாதப்பா,
இது சாப்பிட்டு எனக்கு எதாவது ஆச்சுன்னா அது காரணம் இவ தான்
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்கிறேன். இரு, முந்திரியோட எடுத்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ம், என்னப்பா சொல்லுப்பா ப்ளீஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிஜமா
இல்லை சொன்னா உனக்கு திமிராயிடுமேன்னு பார்க்குறேன் நான்.
என் மேல ப்ராமிஸ்? ஏ சொல்லு எருமை.
சரி, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, சத்தியமாக கரெக்டாக இருக்குது. சர்க்கரை அந்த நெய்யுடைய ஸ்மெல்லு ஃப்ளேவரு நல்லா பண்ணியிருக்க, பக்காவாக இருக்குது.
ம்,
குட். சரியா? கை கொடு. Very good.
ஐயோ உன் வாயில நல்லா இருக்குன்னு கேட்டனே.